அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் என்ன பயன்படுத்தினாங்க? முஸ்லீம் தான். உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் முஸ்லீம் தான். உஸ்மான் ரலியல்லாஹு காலத்திலேயும் முஸ்லீம் தான். அந்த காலங்களில் எல்லாம் அஹ்லு சுன்னா என்ற வார்த்தை வரவில்லை. ஏன் முஸ்லீம் என்று பயன்படுத்தினார்கள் அந்த காலத்தில்? அது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். வலா தமுத்துன்ன இல்ல வந்து முஸ்லிமுன், முஸ்லிம்களாக அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம். இது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற வார்த்தை முதன் முதலில் தோன்றுவது அலி ரலியல்லாஹுடைய காலத்தில். அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற வார்த்தை முதன் முதலிலே தோன்றுவது அலி ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில். இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த சூரத்து ஆல இம்ரான் நினைக்கிறேன், அதிலே வரக்கூடிய யௌம தபியத்து வுஜூஹுன் வ தஸ்வத்து வுஜூஹ், அந்த நாளில் சிலருடைய முகங்கள் பிரகாசமாக இருக்கும், சிலருடைய முகங்கள் கருப்பாக இருக்கும் என்ற குர்ஆன் வசனத்திற்கு தப்சீர் செய்யும் போது இமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தபியத்து வுஜூஹு அஹ்லி சுன்னா வ தஸ்வத்து வுஜூஹி அஹ்லில் பிதஇ வல் அஹ்வா என்று சொல்வதாக குறிப்பிடுறார். என்ன, அஹ்லு சுன்னாவுடைய முகம் பிரகாசமாக இருக்கும், அஹ்லுல் பிதாவுடைய முகம் கருத்திருக்கும். யார் சொல்றது? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ என்ற வார்த்தையை சஹாபாக்கள் பிரயோகிக்க நிர்பந்திக்கப்பட்டார்கள்? அதாவது உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட இஜ்திஹாத் ரீதியான முரண்பாடு. அந்த முரண்பாட்டின் பிறகு சிஃபீன் என்ற நிகழ்வு இடம்பெறுகிறது. அந்த சிஃபீனில் வைத்து ஒரு கூட்டம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக புறப்படுகிறது, எதிராக வெளிக்கிளம்பி வருகிறார்கள். அரபியில எதிராக வெளிக்கிளம்பி வாரத்தை என்னன்னு சொல்றது? ஹரஜ அலா. எதிராக வெளிக்கிளம்பி வந்தால் சும்மா ஹரஜ என்றா வெளிக்கிளம்பி போறது, எதிராக வாரது ஹரஜ அலா. இவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிராக வெளிக்கிளம்பி வந்தார்கள். அதிலிருந்து தான் ஹரஜவுடைய இஸ்மு ஃபாயில், வெளியாகக்கூடியவன் என்பதை சொல்வது ஹாரிஜ். அந்த ஹாரிஜ் என்பதிலிருந்து அவனை சேர்ந்தவன் என்பதற்காக ஹவா ஹாரிஜி அந்த யாவை போட்டாங்க என்றால் வெளியேறியவனை சேர்ந்தவன் என்பதற்காக. அவர்களுடைய புளூரல் தான் அல் ஹவாரிஜ். ஹாரிஜி என்பதன் புளூரல் பன்மை சொல் அல் ஹவாரிஜ். இப்போ இந்த ஹவாரிஜ் என்ற ஒரு கூட்டம், இவங்க என்ன சொன்னாங்கன்னா குர்ஆன் ஹதீஸை நேரடியாக பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், அல்லாஹ் இறக்கியதை கொண்டு யார் தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பு வழங்காதவன் காஃபிர். எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் இறக்கியதை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லை, எனவே அவர் காஃபிர்.
அல்லது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சார்பாக போன பிரதிநிதி குர்ஆனுக்கு கட்டுப்படவில்லை, எனவே காஃபிர், ஷியாக்கள் காஃபிர்கள் என்னால் அவங்க அதுக்கு கட்டுப்படலை, இப்படியான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில் பரப்பி கொண்டு தாங்கள் தான் உண்மையான முஸ்லீம்கள் என்று அடையாளப்படுத்துகிறார்கள்.